நம்மளோட வரப்பு ஓரத்தில் இருக்கக்கூடிய காலி இடத்துல ஏதாவது மரக்கன்று வைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவை உங்ககிட்ட நான் கேட்டிருந்தேன். அதுக்கு தென்னை மரம், மாமரம், புளிய மரம், அரச மரம், தேக்கு மரம், பனை மரம் இது போன்ற பல மரங்களை நீங்கள் சொன்னீங்க கமெண்ட்டில். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மரத்தை நடுறதுக்கான ஒரு வேலையில தான் இன்றைக்கி நான் ஈடுபட்டிருக்கேன். நீங்கள் சொன்ன மரங்களில் பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தை மட்டும் இந்த இடத்துல வைக்க முடியாது. என்ன காரணத்தினாலன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஊத்தோடுற பகுதி. தேக்கு மரத்தை நம்ம இந்த இடத்துல வச்சோம்னா அதையும் மீறி அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் துளுத்து வரும். பெருசானோடனே எப்போ காயும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த சுத்தோட்டாரிலே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நீங்கள் தேக்கு மரத்தை பார்க்கவே முடியாது. ஏன்னா ஊத்தோடுற பகுதி அப்படின்றதுனால தண்ணி எப்பவுமே இந்த இடத்துல தேங்கிட்டே இருக்கும். அதனால மரம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக செழிப்பாக வராது. அதனால இப்போ நம்ம வரப்பு ஓரங்களில் இருக்கக்கூடிய காலி இடத்துல என்ன மரம் வைக்கலாம் அப்படின்ற முடிவு எடுத்திருக்கோம்னா, தென்னை மரம், வேப்ப மரம், பனை மரம், அதோட இந்த மரம். இந்த மரத்தோட பேரை நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. அதுக்கான ஆப்ஷனை சொல்கிறேன், கேளுங்க. இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா 90s கிட்ஸ்க்கு ரொம்பவே பிடிச்ச மரம். இந்த மரத்துலேருந்து விழக்கூடிய பூவை பார்த்தீங்கன்னா 90s கிட்ஸ்லாம் ஒரு கேம் விளையாடுவீங்க. அது என்ன கேம், அப்புறம் இந்த மரத்தோட பேர் என்னன்றது இப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதை கமெண்ட்டில் சொல்கிறேங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுப்பாங்க. சரி, ஓகே, இப்போ வாங்க இந்த மரத்தை இப்போ நட போகலாம். ஓகே, உயிர் விட்டிடலாமா?
ஹலோ, நைஸ். ஃப்ரேம் உள்ளடா, ஃப்ரேம்லேயே இல்லை தமிழ். ஏய் கறி.
முதல் படியாக வெற்றிகரமாக ஒரு செடி நட்டு முடிச்சாச்சு. இனிமேல் அடுத்தடுத்து நம்ம வரப்போகிறங்களில் இருக்கக்கூடிய காலி இடத்துல ஒரு ஒரு செடியாக நட்டு போயிட்டே இருக்கிறது தான் இப்போ நம்மளோட வேலையே. மரங்களை நடுவோம், மழையை பெறுவோம் அப்படின்னு நீங்களும் உங்கள் வீட்டை சுற்றி இல்லை உங்கள் கழனி வேலையை சுற்றி இல்லை ஒரு பொது இடத்துல உங்களால் முடிஞ்ச மரக்கன்களை வாங்கி வைங்க. அப்படி வைக்கிறது மூலிமா அது நமக்கு தான் உதவியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வைங்க. ஒரு இடத்துல இருந்து மரத்தை எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லை, இல்லாத ஒரு இடத்துல மரத்தை வைக்கிறது தான் பெரிய விஷயம்.